சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூலி இந்த படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ். பட் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிற இந்த படத்தினால நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா இப்படி எப்படி வந்து நம்ம அவருக்கு போட்டி விடுறது அப்படின்னு சொல்லி அந்த வகையில் வந்து ஏகப்பட்ட படங்கள் அப்படி நிற்கிது. ஓகே, ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணுவோம், அந்த படம் வந்து கலெக்ஷன்லாம் ஆனது பிறகு நமக்கு தியேட்டர் கிடைக்கும், அப்புறமா வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அவர் கூட நடித்த நடிகர்கள் எல்லாரும் அவரை பற்றி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டாங்க. அந்த வகையில் வந்து ஸ்ருதிஹாசன் வந்து ரொம்ப அழகாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. ஸ்ருதிஹாசன் யார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எஸ், உலகநாயகன் கமலஹாசனுடைய பொண்ணு. அவங்க ஒரு சிங்கரும் கூட, ப்ளஸ் நிறைய திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்கிறாங்க, இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் பண்ணியிருக்காங்க, இப்படி ஏராளமாக சொல்லிகிட்டே போகலாம். அண்ட் ஸ்ருதிஹாசன் வந்து ரஜினி சாரோட நடித்த அனுபவங்களை பற்றி சொல்லும்போது செட்டில் ரஜினி சார் எப்படி இருக்காரு அப்படிங்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப நேரம் வந்து நல்லா ஹியூமராக ஜாலியாக அவர் பேசிகிட்டு இருப்பார். பட் திடீர்னு பார்த்தா நல்லா பேசிட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இப்படி போனார்னா போய் ஒரு கார்னரில் ஒரு டபுள் சேர் போட்டு, பிளாஸ்டிக் சேரில் வந்து டபுள் சேர் போட்டு அதில் உட்காந்து சும்மா ஃபோன்லாம் எதுவும் பார்க்க மாட்டாராம், எதுவுமே பண்ண மாட்டார். ஆனால் சும்மா அப்படியே உட்காந்து அப்படியே ஒரு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பேசாமல் பார்த்துட்டு இருப்பாராம். ஸோ ஒரு மனுஷன் வந்து சைலண்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு 5 நிமிஷம் மேலே உங்களால் சைலண்டாக இருக்க முடியும்னா, அந்த இதில் கூட சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வந்தது. ஒரு பர்டிகுலர் ரூம் இருக்குது, அந்த ரூமில் வந்து நீங்கள் சைலண்டாக உட்காந்தா இவ்வளோ மில்லியன் டாலர்ஸ் வந்து தருவாங்க, ஆனால் அந்த சைலன்ஸ் வந்து ஒரு மனிதனை வந்து பிரேக் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கேம் மாதிரி பண்ணாங்க. அதாவது சவுண்ட் ப்ரூஃப் எல்லாம் பண்ணி வச்சு. பட் இங்கே நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா சைலன்ஸ் அப்படிங்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 minutes 1 hour கூட அப்படியே பேசாமல் சைலண்ட்டாக அப்படியே உட்காந்துருப்பார். அந்த நேரத்தில் அவர் ஒரு ஃபோன் பார்க்க மாட்டார், யார்ட்டையும் பேச மாட்டார், பேசாமல் அப்படி உட்காந்து அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே அப்படியே உட்காந்துருக்காரு. இது வந்து நான் அவர்கிட்ட செட்டில் நோட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, எப்படி ஒருத்தரால் இவ்வளோ சைலண்ட்டாக உட்கார முடியும். ஸோ he knows himself, அவருக்கு தெரியும் தான் யார் அப்படிங்கிறது. ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் சந்திக்க நிறைய பேர் வராங்க, அவர் நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கும், நிறையா வந்து கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்போம். அப்படி சைலண்ட்டாக உட்காந்துருப்பார் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இன்னொன்று சொன்னாங்க, என்னென்னா அப்படி சைலண்டாக இருக்கும்போது யாராவது போய் பிரேக் பண்ணிட்டு பேசுனாங்க அப்படின்னா உடனே வந்து நல்லா பேசி ஜாலியாக அவங்கள்ட்ட பேசுவாராம். இப்போ அவர் பேசுறது அப்படிங்கிறது என்ன சொல்ல வராங்க ஸ்ருதின்னா, நமக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிறதுனால அவர் பேசுறாரு. To make yourself comfortable, அதாவது என்னன்னா நம்மளை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்காக அவர் நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அப்படி இல்லைன்னா அவர் ரொம்ப சைலண்டாக அமைதியாக இருப்பார் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ நான் வந்து யோசிச்சு பார்த்தேன், செட்டில் இன்னைக்கு வந்து இருக்கிற பட் ஆனால் சூப்பர் ஸ்டார்ட்ட ரசித்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு வந்து நம்ம நிறையா சோஷியல் மீடியா அப்டேட்ஸு அது பார்க்குறோம், இது பார்க்குறோம், வீடியோஸ் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். இது எப்போ அவர் பார்க்குறாருன்னே தெரியல. ஆனால் அதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். அவர் வந்து யாராவது போய் சோஷியல் மீடியா வந்து ஒருத்தர் போனால் பார்த்துருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணியிருக்கீங்க, நாங்கள் அந்த மாதிரி வந்து அந்த ரீல்ஸ் கூட பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்லுவார். அதுவே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அவர் ஒருவேளை ஃப்ரீ டைமில் ஃபோன் பார்க்குறாரோ, இல்லை வந்து இந்த மாதிரி ஷூட்டிங்கில் வந்து ஷார்ட்லாம் இல்லாதப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறப்போ ஃபோன் பார்க்குறாரோ அப்படின்னா இல்லை, அவர் அந்த மாதிரி டைமில் பார்க்குறதே இல்லை. இப்போ ஸ்ருதிஹாசன் சொல்கிறாங்க இல்லை செட்டிலலாம் ரொம்ப அமைதியாக உட்காந்துருப்பார் அப்படின்னு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் செய்வார் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் வந்து ரொம்ப நேரம் அந்த கேரவனுக்குள்ளே உட்கார மாட்டார். மேபி சாப்பிட்றதுக்கு வேணால் போவார், அவ்வளோதான். மற்ற நேரங்களில் வந்து வெளியில் ஒரு சேர் போட்டு கொஞ்சம் வெயிலாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஷெல்டர் மாதிரி இருந்ததுன்னா அந்த ஷெல்டரில் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருப்பார். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நான் ஒரு விஷயம் யோசித்தேன், எப்படி அவரால் வந்து இமயமலை போக முடியுது அப்படிங்கிறப்போ என்னென்னா, டு அகாமடேட் the temperature. நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு டெம்பரேச்சர் ஒன்று நார்மலாக இயற்கையாக ஒன்று அமையணும். இயற்கையான அப்படின்னா வெயிலை நம்ம தாங்கணும், குளிரை நம்ம தாங்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நம்ம வந்து நம்ம க்ளோஸ்டாக ஒரு ஏசி ரூமில் இருக்கிறத விட நாம் வந்து கொஞ்சம் அவுட் சைடு அட்மாஸ்பியரில் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே அப்சர்வ் பண்ணால் அந்த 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 தண்ணி, அந்த காற்று, அந்த ஒரு டெம்பரேச்சர் எல்லாமே செட் ஆகும். அந்த வகையில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அடிக்கடி இந்த மாதிரி வெளியில் போயிட்டு பேசாமல் அப்படி உட்கார்றது எந்த விதமானதும் கிடையாது. மேபி என்னன்னா ஒரு 2 டபுள் சேர் போட்டு உட்காந்து ஆப்போசிட் ஒரு சேர் போட்டு காலை தூக்கி மேலே வச்சுக்கிட்டு பேசாமல் அப்படி உட்காந்துருப்பார், புக்கு படிப்பார். இதுதான் வந்து அவருடைய இயல்பு வாழ்க்கை. ஸோ இந்த இயல்பு வாழ்க்கையில் அவரை பார்க்கும்போது என்னன்னா, just to accommodate the temperature. So அதனால தான் அவர் அடிக்கடி டக்குனு இமயமலை போகிறோன்னா போக முடியுது. ஏன்னா அவர் எப்பவுமே இந்த மண் சார்ந்து, இயற்கை சார்ந்து, இயற்கையோடையே அப்படியே ஒன்றி ஒன்றி இருக்கார். அதுலேருந்து கொஞ்சம் பிரிய கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் சில ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அவர் வீட்டில் உட்காந்துருக்கும் போதெல்லாம் பார்க்குறேன். அவர் வீட்டில் உட்காந்துருக்கும் போது பார்க்குறப்ப எல்லாம் அந்த ரூமில் சமயத்தில் ஏசி இருக்காது போல இருக்கு. அவர் பக்கத்தில் ஒரு கொசு பேட் ஒன்று வச்சிருக்காரு, ஒரு மஸ்கிட்டோ பேட் வச்சிருக்காரு. நான் யோசிச்சு பார்க்குறேன், மஸ்கிட்டோ பேட் வச்சிருக்காரு, இப்படி ஏசி போட்டால் மஸ்கிட்டோ ஜாஸ்தியாக வராது, ஒரு கவர் பண்ணிருக்கலாம், அவர் ஏன் மஸ்கிட்டோ பேட் வச்சிருக்காங்க? அப்புறம் தான் கேட்குறேன், ஒரு சில பேரை கேட்டேன், சார் அடிக்கடி ஏசி போட்டு உட்கார மாட்டார் சார், சும்மா ஜஸ்ட் ஜன்னல் இப்படி திறந்து வச்சுட்டு காத்தால இப்படி உட்காந்துருப்பாரு, இது வந்து ஒரு ரெகுலராக பண்ணுறது அப்படின்னா. ஸோ இதெல்லாம் வந்து அந்த அவரை வந்து பர்ஃபெக்ஷன் பண்ணுறது. அண்ட் ரெண்டாவது வந்து ஸ்ருதிஹாசன் சொன்னாங்க, ஒரு ஷாட்ல வந்து அவர் இவ்வளோ க்ளோஸ்ல இப்படி நிற்கிறாரு, wow that is super star, அந்த ஒரு ஃபீல் இருந்தது. நான் வந்து யாருடைய பொண்ணுங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும், I am brought up in that kind. But இருந்தாலும் இவர் வந்து செட்டுக்கு வரும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, மற்றவங்க எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ். ரஜினி சார் செட்டுக்கு வந்துட்டார் அப்படின்னா அது அந்த இடம் வந்து ஒரு பெரிய நிறைவாகுது. அந்த இடத்துல வந்து அவர் நிறைய எல்லார்ட்டையும் கலகலன்னு பேசலைனாலும் சார் இப்போ செட்டில் இருக்காரு, சார் இங்கே தான் உட்காந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம இன்னும் பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தோண வச்சிருது. இது உண்மை.
இதையும் நான் லைவாக ஒரு தடவை பார்த்தது எப்போ அப்படின்னா, கபாலி ஷூட்டிங்கில் வந்து செட்டில் அவர் உட்கார்ந்துருக்கும் போது மற்றவங்களாம் ஜாலியாக இருக்காங்க. அண்ட் ரஞ்சித் சார் வந்து அந்த ஒரு ப்ரெஷர் இல்லாமல் வேலை செய்யறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ரெஷர் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் அது வேற மாதிரி ஒரு ஃபீல். அந்த ஃபீலை வந்து நான் சொல்கிறத விட கண்டிப்பாக டேரக்டர்ஸ் வந்து அதை அனுபவிச்சிருப்பாங்க. அண்ட் சூப்பர் ஸ்டார்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட், யங் ஆர்டிஸ்ட்லாம் அதை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் நிறைய பேரோட ஷூட்டிங் பார்த்ததில்ல. ஒரு ஷாட் வந்து பண்ணாரு அப்படின்னா அந்த ஷாட் வந்து அவர் பண்ணிட்டு மானிட்டர் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு கரெக்டாக பண்ணியிருக்கோமா இல்லை ஒன் மோர் வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஸ்டார், சூப்பர் ஸ்டார். ரிஹர்சல்ஸ் ஒரு இடத்துக்கு வரான் அப்படின்னா ஒரு இடத்துக்கு உள்ள நுழையும் போது ஒரு இப்படி ஒரு லுக்குன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு இப்படி திரும்பி பார்க்குறீங்க, அங்கே பார்த்துட்டு இவரை இப்படி ஐபால் மட்டும் இப்படி மூவ் பண்ணி இப்படி பார்க்கணும், இதான் ஷார்ட் அப்படின்னா அவர் என்ன பண்ணாருன்னா வந்தோன்னே ரிஹர்சல் நான் உள்ள நுழையிறேன், உள்ள நுழைஞ்சுன்னா கேமரா எங்கே இருக்குது, நான் உள்ள நுழையிறேன், நுழைஞ்சிட்டு அப்படி பார்க்குறேன், அப்படி பார்த்துட்டு அந்த ஐபால் மட்டும் இப்படி திருப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிஹர்சல் பண்ணுவார். நான் இதை கண்கூட பார்த்தேன், அந்த ரிஹர்சல் பண்றதை. ரிஹர்சல் பண்ணும்போது நம்ம யோசிக்கிறோம், தலைவா நீங்க வந்து நின்று இப்படி திரும்பி பார்த்தா போருமே, நாங்க எப்ப இருந்தாலும் கொண்டாடுவோமே. ஆனா அவர் என்னன்னா பார்க்கறது கரெக்டா பார்க்குறோமா, நம்ம எல்லாமே வந்து நம்ம டேக் it for கிராண்டட்னு சொல்லுவாங்க, நம்ம பண்ணாது கரெக்டாக தான் இருக்கும். அப்படி கிடையாது, நம்ம கரெக்டாக தான் செய்கிறோமா, கரெக்டாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அதில் ஒரு டேரக்டர்ஸ் வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை சார், ஆனால் அவர் கேட்குறாரு, கேட்டுட்டு இது கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாரு. ஸோ அந்த ரிஹர்சல் அப்போ கேட்டப்போ தான் சொல்கிறாரு, எல்லா படமுமே எனக்கு ஃபர்ஸ்ட் படம் மாதிரி தான், முதல் படம் மாதிரி, முதல் படம் மாதிரி அந்த படத்துடைய டேரக்டர்ஸ்ட்ட ஒர்க் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் படத்தில் எப்படி ரஜினி சார் ஒர்க் பண்ணாரோ நம்ம எப்படி பண்ணணும் அந்த வந்து ரெகுலராக அவர் பண்ணுறாரு. அதுதான் அவருடைய பர்ஃபெக்ஷனுக்கு காரணம். ஸோ அவருடைய ஒவ்வொரு சிங்கிள் ஆக்ஷனும் மாசாக வெளியில் பேசப்படுது அப்படின்னா அது ஒன்னொன்றுத்துக்கும் இருக்கிற ப்ராப்பர் ரிஹர்சல்ஸ் தான். இதை பற்றி வந்து பாலச்சந்தர் சார் ஒரு தடவை சொன்னார், எங்கேயாவது சார் எங்கே சார் ரஜினி சார் செட்டில் காணோன்னு, எங்கேயாவது கண்ணாடி இருக்கும் அங்கே போய் பாரு, அங்கே தான் நின்றுட்டு பாப்பல அப்படின்னாரா. அது காரணம் என்னன்னா, கண்ணாடி முன்னாடி நின்று இப்படி திரும்பி பார்க்கறது, பண்ணுறது, தூக்கி போகிற சிகரெட் தூக்கி, இது எல்லாமே ப்ராக்டிஸில் வரும். அண்ட் இதில் வந்து ஸ்ருதிஹாசன் சொல்லும்போது சொல்கிறாங்க, அவங்க வந்து ஒரு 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 க்ளோஸ்அப்பில் இந்த ஃப்ரேமில் ரஜினி சாரை பார்க்குறப்போ அவர் வந்து ஒரு ஒரு மைன்யூட் அப்சர்வேஷனில் பார்க்குறப்போ ப்ரூஸ்லி மாதிரி அப்படிங்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ப்ரூஸ்லி வந்து அந்த க்ளோஸில் வைக்கும்போது இல்லை, அந்த கண்ணு பார்வை அவன் அடுத்தது கிக் பண்ண போறான் அப்படிங்கிறது வரைக்கும் அதை கன்வே பண்ணுவாப்புல. அது வந்து சூப்பர் ஸ்டார் வந்து அது மாதிரி தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஸ்ருதிஹாசன் சொல்லும்போது ரொம்ப வியப்பாக இருந்தது. ஏன்னா கமல் சார் ஒரு மிகப்பெரிய நடிகர், மாபெரும் நடிகர், எல்லாருமே வந்து அவருடைய நடிப்பு திறமையை பார்த்துருக்குறாங்க. ஆனால் அவருடைய பொண்ணு அவங்க சொல்றாங்க, நான் அதிகமாக அப்பா படங்களும் பார்த்ததில்ல, ரஜினி சார் படங்களும் பார்த்ததில்ல, பட் என்னுடைய ஃபேவரட் ஃபிலிம் வந்து படையப்பா. It's like பயங்கர ஒரு ஃபன்னு. அந்த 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 ஒரு ஃபீல். அவர் வந்து நான் ஒரு தனியாக ஒரு நான் ஒரு கிரீச்சர் மாதிரி, ஒரு ஏலியன் மாதிரி பார்ப்பேன், அவரை அதிசயத்து பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மை. ஆக்சுவலாக என்னன்னா, நீங்கள் மற்ற ஆர்டிஸ்டோட படங்கள் பார்க்கறதுக்கும் சூப்பர் ஸ்டாரோட படங்கள் பார்க்கறதுக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், the feel when you seen இந்த தியேட்டர், ஒரு தியேட்டரில் பார்க்குறப்போ இல்லை, அந்த ஸ்க்ரீனில் வந்து நமக்கு எந்த விதமான கவலைகள் இருந்தாலும் சரி, பெரிய மனம் உடைஞ்சு போய் நொறுங்கி போயிருந்தா கூட இல்லை, அப்படி ஸ்க்ரீனில் வந்து நின்று என்ன அப்படின்ட்டு அப்படி நின்று அப்படி சிரிச்சாருன்னா மொத்த ஆடியன்ஸும் அந்த கான்சென்ட்ரேஷன் அவர் கண்ணுக்கு போயிடும். ஸோ அந்த பார்வை இங்கே அங்கே நகராது. ஒரு ஷாட்ல வந்து ரஜினி சார் நின்னார்னா அப்படி இருக்கும். அதுதான் வந்து அவருடைய அந்த power of screen presence. And super ஸ்டாருடைய regular இன்னும் சொல்ல போனால் அவருடைய படங்கள் பார்க்கறத விட இல்லை, இந்த சூப்பர் ஸ்டாரை யாரெல்லாம் மீட் பண்ணாங்களோ, யாரெல்லாம் மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்னா, 3 மணி நேரம் அவர் படத்தை பார்க்கறத விட 3 நிமிஷம் அவருடைய முகத்தை பார்க்கறது அப்படிங்கிறதே ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது என்னன்னா, அது ஒரு தனி ஒரு ஃபீலை கொடுக்கும். அந்த அவரை நேரில் அப்படி பார்க்கும்போது நான்லாம் வந்து விட்டா வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன். அதாவது சும்மா எனக்கு வந்து சூப்பர் ஸ்டார் தனியாக உட்காந்துருப்பார், ஒரு மணி நேரம் சைலன்ஸில் உட்காந்துருப்பார்னா அந்த ஒரு மணி நேரம் அவரை ஜஸ்ட் வச்சக்கண்ணு வாங்காம பார்க்கறதுக்கு நான் ரெடி. எப்படி என்ன மாதிரி ஒரு மூவ் பண்றாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அது வந்து ஒரு டைகார்ட் ஃபேனுங்கிறதுனால மட்டும் இல்லை, சில பேரை மட்டும்தான். சரி, நம்ம வந்து ஒருத்தரோட ஃபேனாக இருக்கலாம், அந்த ஆர்டிஸ்ட்டை பார்க்கலாம், பட் சில பேரை மட்டும்தான் வந்து ரொம்ப நேரம் வந்து அவங்கள கவனிக்க முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, சத்யராஜ் சார் கூட ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தது இப்போ ரீசெண்டாக அந்த ப்ரோமோவில் வந்து, ஒரு மனுஷன் ஹீரோவாகவே வாழ்றாருன்னா அது வந்து சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னாரு. அதாவது என்னன்னா, ஒரு எந்த பக்கம் திரும்பினாலும் ஸ்டைலாக இருக்கும், எப்படி பார்த்தாலும் ஸ்டைலாக இருக்கும், அவர் சாதாரணமாக அப்படி திரும்பி பார்த்தாலும் ஸ்டைலாக இருக்கும், அப்படின்னாலும் ஸ்டைலாக இருக்கும். ஸோ இது வந்து அவருக்கு மட்டுமே உள்ள ஒரு கரிஸ்மா. அது வந்து மற்ற ஆர்டிஸ்டுக்கிட்ட நான் அவ்வளோவா பார்த்ததில்ல. மைட் பி நான் வந்து சூப்பர் ஸ்டாரோட டைஹார்ட் ஃபேனாக இருக்கிறதுனால, அவரை ரொம்ப ரசிச்சதுனால நான் வந்து இவ்வளோ சொல்கிறேன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு சில ஆர்டிஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அவங்க ஒருவேளை அந்த மாதிரி ரசிச்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். பட் இதில் என்ன ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா, உலகநாயகன் பொண்ணு ஸ்ருதிஹாசன் அவங்களே சூப்பர் ஸ்டாரை பார்த்து அந்த வாவ் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்தது. அதே சமயத்தில் வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. யாருடைய ஃபேனா, அதான் சொன்னேன், யாருடைய ஃபேனா இருந்தாலும் இவரை ரசிக்காம இருக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் அதுல உண்மையான ஒரு விஷயம். அந்த வகையில வந்து இந்த கூலி படம் வந்து it's much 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 expected. இந்த மச் எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் வந்து சூப்பர் ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆகும்போது, பல வருஷத்துக்கு முன்னாடி, நான் சொல்றது ஒரு வென் நான் ஸ்கூல் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது, அப்போ வந்து அந்த ஒருத்தர் வந்து என்ன கேட்டார், இந்த மாதிரி சூப்பர் ஸ்டாரோட படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் சொன்னேன், சார் 3 மணி நேரத்துக்கு கதை வேணும், ஃபைட்டு வேணும், பாட்டு வேணும்லாம் இல்லை, 3 ஹவர்ஸ் சூப்பர் ஸ்டார் எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, just to see the frame of super star அப்படின்னு சொன்னேன். ஸோ சினிமாவில் இன்னைக்கு உலகத்தில் எத்தனையோ சினிமாக்கள் இருக்குது, எத்தனையோ வெரைட்டிஸ் ஆஃப் சினிமா இருக்குது, எத்தனையோ நாட்டில் எடுக்கிறாங்க, எவ்வளோ படங்கள் வந்து they are doing some magics. But a man can do a magic with a single shot and frame அப்படின்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டுமே. அதை ஒரு ஃபேனாக நான் சொல்கிறத விட ஒரு பெரிய நடிகருடைய பொண்ணு அவங்க நடித்த எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லும் போதே அந்த விஷயத்தை ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு சைலன்ஸ் அண்ட் அவரை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஷேர் பண்ண விதம் ஒரு ஃபேனுக்கே பயங்கர நிகழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த இன்டர்வியூ பார்த்தவங்க, அந்த ஸ்ருதிஹாசன் பேசுகிற இன்டர்வியூ பார்த்தவங்க இது வரைக்கும் ஸ்ருதிஹாசனுக்கு ஃபேனாக இல்லைன்னாலும் இனிமே ஃபேன் ஆகிடுவான். ஓ, சூப்பர் ஸ்டார் நீங்கள் அவ்வளோ ரசிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு வந்து அவங்க பேசியிருந்தாங்க. டைம் கிடைக்கும் போது அதையும் பாருங்க. அண்ட் தொடர்ந்து பாருங்க திரைக்குறள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.